Hi friends, welcome back to our channel. Peacock feather, அதாவது மயில் இறகுகள். மயில் இறகுகளை நம்ம வீட்டில் வைக்கும்போது நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவான எண்ணங்கள்லாம் விலகி பாசிட்டிவான எண்ணங்கள் ஏற்படும். தீய சக்திகளை விரட்டக்கூடிய சக்தி கொண்டது. நல்ல ஒரு தெய்வீக ஆற்றலை நிறைக்கக்கூடிய சக்தி இந்த மயிலிறகுக்கு இருக்கு அப்படின்றத எந்த திசையில நம்ம வைக்கும்போது எந்த மாதிரியா பயன்படுத்தும் போது நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம வீடியோல பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த மயிலிறகுகளை நம்ம எந்த திசையில வைக்கும்போது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலையும் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீட்டுல இந்த மயிலிறகை வைக்கும் போது துன்பங்களை விரட்டக்கூடிய சக்தி கொண்டது இந்த மயிலிறகு அப்படின்னு சொல்றாங்க. மயிலிறகுகளை வந்து தீய சக்திகளை விரட்டக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் தனக்குள்ள ஈர்த்து கொண்டு ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை கொடுக்கக்கூடியது இந்த மயிலிறகுகள். மயிலிறகுன்னு சொன்னாவே நமக்கு முதல் முதல் ஞாபகத்துக்கு வரக்கூடிய இந்துக்களா இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு முருகர் கடவுள் ஞாபகத்துக்கு வருவாரு. அடுத்தபடியாக வந்து கிருஷ்ணர். கிருஷ்ணருடைய தலையில பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து மயிலிறகுகளை சூடிக்கொண்டுதான் இருப்பார். கிருஷ்ணருக்கும் சரஸ்வதி தேவிக்கும் ரொம்பவே பிடித்தது இந்த மயிலிறகுகள். இந்த மயிலிறகுகள் அத்தனை சக்தி கொண்டது. மயிலிறகுகள் இருக்கக்கூடிய இடத்தில் நல்ல விஷயங்களே நடக்கும் அப்படின்றதுனால்தான் இந்த மயிலிறகுகளை நம்ம வீட்டுல வைக்கும் போது எந்த திசையில வைக்கும் போது நமக்கு பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா படிக்கிற காலத்துல நம்ம இந்த மயிலிறகுகள்லாம் புத்தகத்துல வச்சிருப்போம். புத்தகத்துல வைக்கும்போது நம்ம கல்வியில சிறந்து விளங்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நம்மளாம் மயிலிறகுகளை புத்தகத்துல வைக்கும்போது அது குட்டி போடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஸோ நாளாக நாளாக தான் அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்றது நமக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ அத்தனை இந்த மயிலிறகுகளை இருக்கக்கூடிய நன்மைகள் பலன்களை தெரிஞ்சு கொண்டீங்கன்னா ஆச்சரியம் மிக்கதா இருக்கும். மயிலிறகுகள் நம்ம வீட்டுல இருந்தாவே நம்ம வீட்டுக்கு ஒரு கவசமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சிலர் இந்த வீடுகள் எல்லாம் இந்த மயிலிறகு அழகுக்காக வைப்பாங்க, அலங்கார பொருட்களா வைப்பாங்க. ஆனா இந்த மயிலிறகுகளை நம்ம வைக்கும் போது நம்ம வீட்டிற்கு மட்டும் இல்ல, வாஸ்து சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா இது ஒரு புனிதமான பொருளாகவே சொல்லப்படுகிறது. நம்ம வீட்டிற்கே ஒரு புனிதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மயிலிறகுகள் வீட்டுல வைக்கும் போது. இந்த மயிலிறகுகள் இருக்கக்கூடிய இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம், செல்வம் இவையற்றெல்லாம் ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டதுதான் இந்த மயிலிறகுகள். அதனால வாஸ்துப்படி பாத்தீங்கன்னா மயிலிறகுகள் ஒருத்தர் வீட்டுல இருக்கிறது ரொம்பவே நல்லது. நேர்மறையான ஆற்றலுக்கு, ஸோ அதாவது பாசிட்டிவ் எனர்ஜிக்கு இந்த மயிலிறகு நம்ம வச்சோம்னா அந்த இடத்துல வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், வாஸ்துப்படி பாத்தீங்கன்னா வடக்கு திசை அப்படின்னாவே நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்கக்கூடிய திசை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வடக்கு திசையில இந்த மயிலிறகு நம்ம வைக்கிறது ரொம்பவே நல்லது. வடக்கு திசையில வைக்கும் போது நமக்கு பண வரவை அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாம நல்ல ஒரு வெற்றியான சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். தீய சக்திகளிடமிருந்து பாதுகாக்கும். இந்த மயிலிறகை நம்ம வைக்கும் போது நல்ல ஒரு பாதுகாப்பாகவே நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு யோசனைகளை நமக்குள்ள ஏற்படுத்தி நம்பிக்கை, இந்த படையாற்றல் துறைகள் எல்லாம் இருக்கவங்க எல்லாம் இந்த மயிலிறகை வச்சுக்கும் போது நல்லா வந்து படைப்பாற்றல்ல அவங்க நல்லா மேம்பட்டு விளங்கலாம். பஞ்ச பூதங்களையும் சமநிலையில் வைத்துக் கொள்ளும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் இவை ஐந்தையும் வந்து சமநிலைப்படுத்துகின்றது. இந்த மயிலிறகு இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது இந்த ஐந்தும் சமநிலையில் இருந்தாவே வாஸ்துப்படி நம்ம அந்த இடத்துல வந்து அமைதியான சூழ்நிலையை நிலவும். எனவேதான் இந்த மயிலிறகு இருக்கக்கூடிய வீடு எப்பவுமே அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி உறவை பலப்படுத்தும். இந்த மயிலிறகு இருக்கக்கூடிய வீட்டுல கணவன் மனைவி எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுட்டு அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கோட எப்பவுமே ஒத்துமையா இருப்பாங்க. சோ அவங்களுக்குள்ள இருவருக்கும் இடையில காதல் வளர்ந்து அவங்க உறவு நல்லா பலப்படும் அப்படின்னு சொல்லலாம். படுக்கை அறையில் படுக்கைக்கு எதிராக இந்த மயிலிறகை வைக்கும் போது கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய மோதல்கள் குறையும். வாஸ்துப்படி இந்த மயிலிறகு இருக்கக்கூடிய வீட்டுல அன்பு, ஞானம், கல்வி, அமைதி, காதல் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாஸ்துப்படி இந்த மயிலிறகை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், எந்த திசையில எப்படி வைக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க வந்து பூஜை அறையில வைக்கலாம். பூஜை அறையில வைக்கும் போது அதனுடைய சக்தி அதிகரிக்கும். உயரமான இடத்துல வைக்கலாம். மேற்கு திசை பார்த்து மட்டும் எக்காரணத்தை கொண்டு வைக்காதீங்க. மேற்கு திசை பார்த்து மேற்கு திசையில வச்சீங்கன்னா எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படும். அது நமக்கு வீட்டுல வந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அதனால மேற்கு திசையில வைக்காதீங்க. நம்ம இன்னைக்கு வீடியோல மயிலிறகுகள் நம்ம வீட்டுல இருந்தா என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.